நெய்வேலியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் உணவகத்தில் பரிமாற்றப்பட்ட தோசையில் கடந்த ஈ ஆல் பரபரப்பு. அடுத்தடுத்து பரிமாறப்பட்ட இரண்டு தோசைகளிலும் ஈ கிடந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி. நெய்வேலியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் ஹோட்டலில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்த கோரிக்கை. கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஆர்ச்கேட் பகுதியில் பிரபல தனியார் ஹோட்டல் ஒன்று இயங்கி வருகிறது. சென்னை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த ஹோட்டல் அமைந்துள்ளதால் நாள்தோறும் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் பிரபல தனியார் உணவகத்தில் உணவருந்தி செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று இரவு குடும்பத்தினருடன் குழந்தைகளோடு வந்திருந்த ஒருவர் குழந்தைகள் சாப்பிடுவதற்காக தோசை ஆர்டர் செய்துள்ளார். இந்த நிலையில் பரிமாற்றப்பட்ட தோசையில் ஈ கிடந்ததால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர் ஹோட்டல் நிர்வாகத்துடன் இதுகுறித்து கேட்டபொழுது ஹோட்டல் ஊழியர்கள் அலட்சியமாக பதில் கூறியுள்ளனர். மேலும் மற்றொரு வாடிக்கையாளர்களுக்கு பரிமாற்றப்பட்ட நெய் தோசையிலும் ஈ கிடந்ததால் அதிர்ச்சி அடைந்தனர். மீண்டும் இதுகுறித்து ஊழியர்களிடம் கேட்டபொழுது ஹோட்டல் நிர்வாகம் அலட்சியமாக பதில் கூறியுள்ளது. அடுத்தடுத்து ஒரே நேரத்தில் பரிமாறப்பட்ட தோசையில் ஈ கிடந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நெய்வேலியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் ஹோட்டலின் மீது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
என்னடா எடுத்துட்டியாடா? எடுத்துட்டியாப்பா?
போதும் இல்லை, போதும். அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஏய், என்னடா பண்ற? அவன் பேச ஆரம்பிச்சான் வேலையா? தம்பி கடை
அது வெளில போக மாட்டேங்குது.
போடுவாங்க, இதெல்லாம் போட மாட்டாங்க. அது உங்க பள்ளி சுத்தி கிடக்குதுன்றாங்க.